وإياي أولا بتقوى الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم اول ما قذف الله في النور النور إلا الله الله من هو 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 நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக அல்லாஹுவின் எல்லையில்லா பெயர் அருளால் மனித சமூகத்தின் மேம்பாட்டை கவனத்தில் கொண்டு எல்லா காலத்திலும் மனிதர்களை அழகுபடுத்துகின்ற மனிதர்களை அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருப்பது அவனுடைய நடைமுறை மனிதர்கள் பண்பட வேண்டும் எப்போதெல்லாம் மக்களுக்கிடையே மார்க்கம் சார்ந்த சிந்தனை குறையுமோ அதை புதுப்பிக்கும் மனிதர்களை அல்லாஹ் அனுப்பி தருவதுண்டு ஆனால் அவன் தேர்ந்தெடுப்பவர்களை மாத்திரமே அனுப்புகிறான் நபித்துவம் என்பது யாரை நபியாக அனுப்ப வேண்டும் என்று அல்லாவே தீர்மானிக்கிறான் யாரை ரசூலாக அனுப்ப வேண்டும் என்பதும் அவன் தீர்மானிக்கிறான் திருக்குறானில் சொல்வான் அல்லாஹு தன் தூதுவத்தை எங்கே வைக்க வேண்டும் என்று அவனை நன்கு அறிந்தவன் நபி பெருமானார் சல்லல்லாஹு அலைவு செல்லம் பிறப்பதற்கு அந்த காலத்தை ஒட்டி வேத நூலில் படித்த சில பேர் இறுதி காலத்தின் நபியாக முகம்மது என்பவர் வருவார் என்று அறிந்து கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கு முகம்மதுன்னு பெயர் வச்சாங்களாம் மக்காவிலே சில குறிப்பிட்ட அரபுகள் அதுவரைக்கும் முகம்மது என்ற பேர் யாருக்கும் சூட்டப்படவில்லை ஒரு ஐந்து பேர் மாத்திரம் வேத செய்திகளை அறிந்து தங்கள் பிள்ளைகளுக்கு முகம்மது என்று பேர் வைத்து எதற்காக இந்த பேர் என்று கேட்டபோது இறுதி காலத்தின் நபியின் பேர் முகம்மது அந்த பேரை வைப்போம் நம்ம வீட்டில் முகம்மது பிறப்பார் என்ற ஒரு ஆசை இங்கே அல்லாஹ் சொல்வான் பேரை கொண்டு அல்ல அவன் யாரை நபியாக்க வேண்டும் என்று அவனை தீர்மானிக்கிறான் யாரை ரசூலாக ஆக்க வேண்டும் அவன் தீர்மானிக்கிறான் யாரை நேசனாக வழியாக ஆக்க வேண்டும் என்பதையும் அல்லாவை முடிவு செய்கிறான் முயற்சி மனிதனை சார்ந்தது முடிவு அல்லாவை சார்ந்தது இபாதத்தில் ஊறி போனவர்கள் எல்லாமே வழிமாறுகளாக அறிவிக்கப்படுவதில்லை அல்லாஹ் யாரை அறிவிக்க நினைக்கிறானோ யாராலும் அதை மாற்ற முடியாது கண்மணி ரசூலுல்லா யல்லா அலிஸ்வலம் சொல்வார்கள் கதஃபல்லா மா கதஃபல்லாம் முன்னூர் அல்லாஹ் ஒருவரை தேர்ந்தெடுக்க நினைப்பான் என்றால் அதன் முதல் அடையாளம் அவர் உள்ளத்தில் அல்லாஹ் ஒளியை பாய்ச்சுவான் என்றார்கள் அவ்வளவுமா கதஃபல்லா பி குலு முன்னூர் நூறு அவங்க கல்பல வந்துரும் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோபை செய்வானாக ஆக உள்ளம் ஒளிமயமாகிறபோது மனிதன் அழகிய சிந்தனைக்கு தயாராகிறான் ஏன்னா கல்பை பற்றி ஹதீஸில் வரும் கல்பை பற்றி ஹதீஸில் வரும் கல்பு என்ற அரபி சொல்லுக்கு பொருளும் தன்மை உடையது என்று பொருள் கல்புனாலே பொருளும் பொருளும் தன்மை கொண்ட பொருள் அது ஒரே நிலையில் இருக்காது திடீர்னு இப்படி திரும்பும் திடீர்னு அப்படி திரும்பும் மாற்றி மாற்றி சிந்தனைகள் பிறக்கிற காரணத்தினால் அந்த இதயத்திற்கு கல்புண்டு பேர் வச்சாங்க சல்லல்லா அலிஸ்லம் உதாரணம் சொல்வாங்க கரீஷத்தின் ஃபலாத் திறந்த வெளியில் கிடக்கிற ஒரு இறகை போல திறந்த வெளியில் ஒரு கோழி இறகு கடைந்தால் யோ கல்லி புகர் ரியாயுஷா காற்று அதை அப்படி புரட்டி போடும் அப்படி மேலே புரட்டும் அப்புறம் இப்படி புரட்டும் அப்புறம் இங்கேருந்து தூக்கி அங்கே கொண்டு போடும் திறந்த வெளியிலே கிடக்கக்கூடிய ஒரு இறகு எப்படி காற்று அதை புரட்டுமோ அதே போல்தான் மனித உள்ளம் அது ஒரே நிலையில் இருப்பதில்லை இன்னொரு உதாரணம் சொன்னாங்க க உஸ்ஃபூரின் எத்த கல்லபிபிசா சிட்டுக்குருவியை போல சிட்டுக்குருவி எங்கேயும் ஒரே இடத்தில் நிரந்தரமாக நீண்ட நேரம் நிற்காது சிட்டுக்குருவியை பாருங்கள் நிற்கும் அடுத்த செகண்ட் மேலே போய் நிற்கும் அடுத்த செகண்ட் இன்னொரு இடத்துக்கு போகும் ஒரே இடத்தில் ஒரு சில மணித்துளிகள் கூட தரிபாடாக நிற்காத சிட்டுக்குருவியை போல் மனித இதயம் என்றார்கள் உஸ்பூர் எவ்வளோ அற்புதமான உதாரணம் மற்ற மற்ற பறவைகள் கூட கொஞ்ச நேரம் நிற்கும் சிட்டுக்குருவி நிற்க முடியாது பறந்து கொண்டே இருக்கும் மாறிக்கொண்டே இருக்கும் இங்கே ரசூலை கரீம் அலைகோ அலைவசல்லம் மனித இதயத்திற்கான அடையாளத்தை சொல்கிறார்கள் அப்போ ஒரு தரிபாடு அற்ற தன்மை கொண்டது அதனால தான் அல்லாட்ட அவங்க கேட்டதுவா அல்லாஹும் முக்கல்லி பல் குலூப் இதயங்களை புரட்டுபவனே சபித் கல்வி அலா தாத்தி என் இதயத்தை உனக்காக உன் வழிபாட்டுக்காக உன் நினைவுக்காக தரிபடுத்துவாயாக அது புரண்டுகிட்டே இருக்கும் உன்னுடைய கையில் வைத்திருக்கிறாய் நீ புரட்டுவாய் என் கல்வை உன் நிவாதத்தில் தரிப்படுத்தி விடு இங்கே பெருமக்கள் எழுதுவார்கள் யாரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க நினைக்கிறானோ அவங்க கல்பில் தரிபாடு ஏற்படும் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோல்வி செய்வானா கல்பு தரிபட்டதா அவர்கள் நேசர்களாக ஆக்கப்படுகிறார்கள் அல்லாவின் நேசம் என்பது எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை நம்ம அவனை நேசிக்கிறோம் அவன் நம்மை நேசிக்கணும் அல்லாவ நம்ம நேசிக்கிறோம் அல்லா நம்மை நேசிக்கணும் சர்க்காரை ஆலம் சல்லுல்லா செல்லம் ஒரு பறவை இறைச்சி வருது ஆச்சரியமான உணவு அது சாந்தர் நபி சல்லுல்லா அலி தர்பாரிலே கொண்டு வைக்கப்பட்டுச்சு அந்த இறைச்சியை பார்த்த உடனே பெருமானார் மனசில் நினைக்கிறாங்க ரப்பே ரொம்ப உயர்வான பொருள் உனக்கும் எனக்கும் பிரியமான ஒருவர் இந்த இறைச்சியை என்னோடு சாப்பிட வேண்டும் உனக்கும் பிரியமானவராக இருக்கணும் எனக்கும் பிரியமானவராக இருக்கணும் அவர் இதை சாப்பிட வேண்டும் என்னோடு இருக்க வேண்டும் என்று மனசில் நினைக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லல்லா அலே பொதுவாக விருந்து கொடுக்கிறது சுண்ணத்து விருந்து கொடுப்பவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க லாயா குழு த ஆமக்கும் இல்லா தகி உங்கள் உணவை சாப்பிடுபவர் இதயத்திலே அல்லாவை சுமப்பவராக இருக்கட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம் எல்லாருக்கும் விருந்து கொடுக்கலாம் ஆனால் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுகிறவர் எப்படி இருக்கட்டும் லாயா குழு த ஆமக்கும் இல்லா தகி அல்லாவின் அச்சம் கொண்டு இதயமெல்லாம் ரப்பை சுமக்குவாரே அவர் உங்கள் வீட்டில் சாப்பிடட்டும் அப்படி விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வர தோபி செய்வானாக ஏன் அப்படிப்பட்ட மனிதர்களோடு நீங்கள் இருப்பதும் பாக்கியம் என் பெருமான் சொல்லல்லாகு அலைவசல்லம் இதுவரையிலும் காணாத அந்த பறவை இறைச்சியை பார்த்தபோது என்னுடன் இதை சாப்பிட வேண்டும் உனக்கும் எனக்கும் பிரியமான ஒருவர் அவங்க தான் அல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கத்தை பெறுவார்கள் அல்லாவுடைய பிரியம் பெற்றவர் சொல்லிட்டு அப்படி நிமிர்றாங்க துவா செய்துட்டு நிமிர்ந்தால் பக்கத்தில் சைதனா அழிறது ரதில் தான் நிற்கிறாங்க சைதனா அலி பெருமானார் சிரிச்சாங்க நபி பெருமானார் சிரிக்கிறார்கள் சைதனா அலி கேட்குறாங்க அல்லஹக்கல்லாவோ சின்ன அல்லா தங்களை சிரிக்க வைக்கட்டும் அது ஏன் சிரிச்சிங்கன்னு கேட்கறது மரியாதை குறைவு அதை எப்படி அணுகிறாங்க பாருங்க அல்லாஹ் ஹக் அல்லாஹு சின்ன அல்லாஹ் தங்களை எப்போதும் சிரிக்க வைக்கட்டும் சிரித்த முகம் தேவை பொதுவா எப்பவுமே இந்த முகம் வாடிய முகத்துக்கு பறக்கத்து இருக்காது முகம் சுண்டியே சில பேருக்கு இருக்கும் ஒரு காக்கில் இஞ்சிய முகத்துல ஊத்துன மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க சில பேர் எப்பவுமே உம்முன் இருக்கிறது அது அழகிய கோலம் அல்ல நபி பெருமானார் அலிவசல்லம் அவர்களை புன்னகை இல்லாமல் நாங்கள் பார்த்ததில்லை முத்தபஸ் பத்தாண்டு காலம் பணிவிடை செய்கிறார் மாலிக் சொன்னாங்க நபியை நாங்கள் பார்க்கிற போதெல்லாம் புன்னகை முகம் இருந்தது அந்த முகத்தை மட்டும் காணாக்க கூடாது அது நமக்கு மட்டும் இல்லை வீட்டுக்கே பறக்கத்து எந்த வீட்டில் சிரித்த முகம் இருக்குமோ அந்த வீடு ரஹமத்துடைய வீடு சிரித்த முகம் இருக்கிற வீடு ராமத்துடைய வீடு சில வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் முகத்தை தூக்கி தான் வச்சிருப்பாங்க ஒருத்தர் முகத்தை தூக்கி வச்சுருக்கிறான்னா ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்கணும் இல்லையா பெருமானாரை பார்த்து செய்தனாளி கேட்கிறார்கள் அல் ஹக்கல்லாஹு சின்ன அல்லாஹ் தங்களை சிரித்த முகத்தோடு இருக்க வைக்கட்டும் இப்போ எதுக்கு சிரிச்சிங்கன்னு கேட்டான் இப்போது தாங்கள் சிரித்ததற்கு காரணம் கண்மணி ரசூல் சில இல்லே சார் இல்லாடி உயர்வான உணவு வந்துச்சு நான் அல்லாட்ட கேட்டேன் எனக்கும் உனக்கும் பிரியமான ஒருத்தர் வந்தா என் கூட சாப்பிடுவாங்களே அப்படின்னு நான் அல்லாட்ட கேட்டேன் கேட்டுட்டு பார்க்குற நீங்கள் நிற்கிறீங்க நான் தாங்கள் நிற்கிறீர்கள் இம்மா புகாரி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க ஹைபர் களத்திற்கு நாளை வெற்றி தீர்மானிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் அந்த வெற்றி ஒருவரின் கரத்தில் அல்லாஹ் கொடுப்பான் அவர் கரத்திலே நான் கொடியையும் கொடுப்பேன் யுகிபுல்லாக ஒரு சூல் ரசூல் அவர் அல்லாவை நேசிக்கிறார் ரசூலை நேசிக்கிறார் அல்லாஹும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள் இந்த நேசம் என்பது ரெண்டு பக்கம் இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும் கணவன் மனைவியை நேசிக்கணும் மனைவி கணவனை நேசிக்கணும் அப்ப தான் அந்த குடும்பம் அழகா இருக்கும் மனைவி நேசிக்கிறாங்க கணவன் நேசிக்கவே இல்லை அந்த குடும்பம் அழகாகாது கணவன் நேசிக்கிறார் மனைவி நேசிக்கல மனைவி நேசிக்கிறார் கணவன் நேசிக்கல ஒப்பு வந்து தரஃபைன் என்கிறார்கள் ரெண்டு பக்கத்தினும் ஏற்படும் அல்லாவையும் ரசூலையும் அவர் நேசிக்கிறார் அல்லாவும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள் அவர் கையிலே வெற்றி என்றார்கள் சாபாக்கள் எல்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டதெல்லாம் இல்லை அன்னைக்கு எல்லாரும் ஆசைப்பட்டாங்களாம் எங்கள் கையில் கொடியை கொடுக்கணும் ஏன் ஆசைப்பட்டீங்கன்னு கேட்டதற்கு இம்மா புகார் எழுதுவார் அதிசை ராத்திரி யாருமே தூங்கலை எல்லாரும் கற்பனை பண்ணாங்க நம்ம கையில தான் கொடி கிடைக்கும் என்ன ஆச்சரியம்னா எல்லாருமே முடிவெடுத்தார்களா எடுத்தா ரசூலையும் நான் நேசிக்கிறேன் என்ன அல்லா ரசீலும் நேசிக்க அந்த கூட்டத்தில் நான் இருக்கிறேன் என்று அத்தனை பேரும் நினைக்கும் அளவிற்கு வாழ்ந்தாங்க நம்ம ராத்திரி சிந்திச்சா அந்த முடிவுக்கு நம்ம வர முடியாது நம்ம நேசிக்கிறோம் அல்லாஹ் நம்ம நேசிக்கிறானா நம்மை நேசிக்கிறான் என்று முடிவுக்கு வர்றாங்க மறுநாள் காலையில் கொடியை தூக்கிய ரசூலுல்லா யார் கையிலே கொடுக்கிறார்கள் செய்தது நான் அழிகிறது எல்லாக இங்கே அந்த இறைச்சியை செய்தது நான் அழி ரோடு உட்கார்ந்து சாப்பிட்டார்கள் என்று வரலாறு சொல்லும் இங்கே நான் சொல்ல வந்த செய்தி இதய துடிப்பில் அல்லா நம்மை நேசிக்க வேண்டும் அப்படி நேசம் பெற்றவர்கள்தான் இறை நேசர்கள் இறைவனால் நேசிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்தினால் இறை நேசர்கள் நம்ம அவனை நேசிக்கிறோம் அவன் நம்மை நேசிக்கணுமா இல்லையா அந்த வாழ்க்கை கிடைத்ததா வழிமாறுகளினுடைய அந்தஸ்து மகத்தானது அலா இன் அவுளியா அல்லா அவர்கள் அல்லாவின் நேசர்கள் அலாகும் அழையும் ரெண்டு சிபத்தை அல்லா சொல்றான் அவங்களுக்கு பயம் இருக்காதுங்கிறான் வாழ்க்கையில் பயம் இல்லை வைங்க நம்ம நிம்மதியா வாழலாம் என்ன நடக்கும் அடுத்த நிமிஷம் பயம் வந்துச்சு நம்ம சந்தோஷம் போயிடும் எனக்கு நோய் வந்துருமா பயம் வந்துச்சு நிம்மதி போயிடும் கவலைப்பட்டோமா வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழ முடியாது இங்க எல்லாம் ரெண்டு விஷயத்தை சொல்றான் அவங்களுக்கு பயம் இல்லை கவலையும் இல்லை இன்னைக்கு மனிதர்களில் பெரும்பாலான மக்கள் பணம் இருக்குது வாய்ப்புகள் இருக்குது வசதிகள் இருக்குது மிகப்பெரிய வாழ்வாதாரம் இருக்கிறது ஆனால் ஏதோ ஒரு பயம் மனசில் ஏதோ ஒரு கவலை பணம் இல்லை பதவிகள் இல்லை அந்தஸ்து இல்லை படுக்க வீடு இல்லை ஆனால் மனசில் பயம் இல்லை கவலை இல்லை அவங்க என் நேசர்கள்ங்கிறான் அல்லா அல்லாவின் நேசம் கிடைக்குமா கவலை போயிடும் பயம் போயிடும் அதான் நமக்கு பாடம் வழிமாறுங்கிறது யாரோ சில பேருக்குன்னு சொல்லிட்டு போயிடாதீர்கள் அந்த வாழ்க்கைக்கு நாம் வந்தால் நம்ம பயம் இல்லாமல் வாழ்கிறோம் கவலை இல்லாத வாழ்க்கை மொஹியுத்தின் அப்துல் காதுல் ஜிலானி நினைவு கூறப்படும் நாள் இது நானூத்தி எழுபதில அப்துல் காதுல் ஜிலானி இந்த மண்ணின் பேரரசராக அன்னை உம்முல் ஹைரின் வயிற்றில் பிறக்கிறார்கள் அவங்க தாயார் உம்முல் ஹயர் ரொம்ப சோபனமுள்ள தாயார் நிறைய வழிமாறுகள் சாலிகிங்கள் இமாம்கள் மிகச்சிறந்த ஒரு பெண்ணாலேயே உருவாக்கப்பட்டாங்க ஒரு நல்ல தாய்தான் நல்ல பள்ளிக்கூடம் ஒரு பிள்ளையின் எதிர்காலத்தை ஒரு தாயை கொண்டே அல்லா தீர்மானிக்கிறான் நம்ம வீட்டு பெண்களுக்கு படித்து தர வேண்டும் அவர்களின் சீரிய வாழ்க்கை நாளைய தலைமுறைகளை உருவாக்கும் அப்துல் காதுருல் ஜீலானியை வார்த்தெடுத்த அந்த பெண்மணி உம்முல் கயிர் ஒழுக்கம் தருகிறார்கள் உண்மை பேச வேண்டும் என்று படித்துக் கொடுக்கிறார்கள் திருக்குறானோடு தொடர்பை தருகிறார்கள் உன் பார்வை விரியட்டும் என்கிறார்கள் சுருக்கமான பார்வை இல்லை விரிந்த பார்வை நம்மை தாண்டி கடல் தாண்டி ஆகாயத்தில் நீ பறக்க வேண்டும் ஆயிரம் ஆயிரம் இதயங்களுக்கு உன் சொற்கள் சிகிச்சை அளிக்கணும்னு கற்றுக் கொடுத்தாங்க உம்மா ரிலாலும் பேசுனா பல பேருக்கு ஹிதாயத்து கிடைச்சிரும் அவங்களுடைய பேச்சில் பல பேருக்கு ஹிதாயத்து சின்ன வயசில் குரானை முடிக்கிறாங்க பதினெட்டு வயதில் பகுதாது மிகச்சிறந்த மார்க்க ஞானியாக உள்ள வர்றாங்க அவங்க முன்னால மண்டி இட்டவர்கள் எல்லாம் உலகத்தை இன்றைக்கு திரும்பி பார்க்க வைத்த மாமனிதர்கள் ஆசை இல்லாதவர்கள் எண்ணங்களை வளர்க்கிறது இல்லை நமக்கு சொன்னாங்க ஹௌசல்லாத்தினுடைய அறிவுரை நீங்கள் எடுத்து பார்த்தால் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும் அவ்வளவு சிந்தனைக்குரிய செய்திகள் துன்யா ஃபிய் கல்பிக் உலகத்தை உன் கையில் வைத்து பார் துன்யா வேணும் அது கையில் இருக்கட்டும் உன் கல்பிலே வைத்து விடாதே கப்பல் ஓடுவதற்கு தண்ணீர் வேண்டும் அப்துல் காலா ஜெயிலானு சொல்றாங்க கப்பல் ஓடணும்னா தண்ணி வேணும் தண்ணி இல்லைன்னா கப்பல் ஓடாது உன் வாழ்க்கை எனும் கப்பல் ஓடுவதற்கு தண்ணி தேவை துன்யா தண்ணி என்றால் துன்யா உலகம் கப்பல் என்றால் வாழ்க்கை உன் வாழ்க்கை ஓடுவதற்கு தண்ணீர் எனும் துன்யா தேவை ஆனால் தண்ணீர் கப்பலுக்குள்ளே வராமல் பாதுகாத்துக் கொள் என்றார்கள் தண்ணி எங்கே வந்துடக்கூடாது கப்பல் உள்ள வந்தால் கப்பல் தாழ்ந்து விடும் உலகம் தேவை நீ வாழ்வதற்கு உலகம் உனக்குள்ளே வந்துவிடக்கூடாது ஒரு சூபி ஞானி கடல் பயணத்தை முடித்து வருகிறார் வந்தபோது நீங்கள் கடல் பயணத்திலே பெற்ற பாடம் என்ன என்று கேட்டார் அவர் சொன்னார் நான் கடலிலே இருந்து பெற்ற பாடம் மீனை பார்த்தேன் மீனை பார்த்தேன் பாடம் படித்தேன் என்ன பாடம் படிச்சீங்க கடலுக்குள்ளே வாழ்கிறது உப்பு நீரில் வளருகிறது கடலை விட்டு வெளியில தூக்கி போட்டாச்சுன்னா அந்த மீன் ரொம்ப நாள் வாழாது அது தான் வாழும் ஆனா அந்த மீனை வாங்கி வீட்ல கொண்டு சமைப்பதற்கு போன போது உப்பு இல்லாம சமைச்சால் அந்த மீன் பிரயோஜனம் இல்லை உப்பு போட்டு தான் சமைக்க வேண்டியிருக்குது கடல் தண்ணீரிலே வாழ்ந்தது கடல் தண்ணீரிலே நீச்சல் அடித்தது கடல் தண்ணீரிலேயே வாழ்க்கையை கழித்திருக்கிறது ஆனால் அதை எடுத்து கொண்டு வந்து அறுத்தால் சமைக்கிற போது உப்பு போட வேண்டியது வந்துச்சு ஒன்றை அல்லா விளக்கினால் அது கடலுக்குள் வாழ்ந்தது கடல் நீரை தனக்குள்ளே கொண்டு போகவில்லை அந்த தண்ணியை தான் குடிக்கும் ஆனால் உடம்புல உப்பு ஏறல நான் பாடம் படித்தேன் உலகம் வாழ்வதற்கு உலகத்தை விட்டு நம்ம எங்கேயும் போயெல்லாம் வாழ முடியாது உலகத்தில் வாழணும் உலகம் நமக்குள்ளே வரக்கூடாது எப்படி கடல் நீரின் உப்புத்தன்மையை அந்த மீன் உள்வாங்கவில்லையோ அதே போல் இந்த உலகம் நமக்குள்ள வந்துடக்கூடாது நமக்குள்ள வந்துட்டா நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் ஹௌசனாயுகன் சொன்னாங்க இந்த உலகம் ஓடுவதற்கு கப்பல் ஓடுவதற்கு தண்ணீர் தேவை அந்த தண்ணீர் கப்பலுக்குள்ளே வந்துவிட வேண்டாம் என்கிறார்கள் உதாரணத்தை இப்படி சொல்வார்கள் உன் வாழ்க்கை எனும் கப்பல் ஓட வேண்டுமா துணியா வேணும் உலகம் வேணும் உலகம் உனக்குள்ள வராம பாதுகாத்துக்கோ உலகத்துல வாழலாம் உழைக்கலாம் சம்பாதிக்கலாம் ஆனால் உலகத்தில் முங்கிடக்கூடாது ஆத்மார்த்த ஞானிகளும் சூபிகளும் வழிமாறுகளும் இந்த உலகத்தில் பெற்ற வாழ்க்கை அது கொடுத்த பாடம் அது இன்றைக்கு மொஹித்தீன் அப்துல் காதுர் ஜீலானி அவர்களை போற்றுகிற நாம் மதிக்கிற நாம் பாராட்டுகிற நாம் அந்த வாழ்க்கைக்கு சொந்தமாக வேண்டும் என்றும் நம்மை அக்கறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அந்த வாழ்க்கை தான் மகத்தானது வழிமார்கள் சுமந்த வாழ்க்கை பாடம் அழகாக படித்து கொடுக்கிறாங்க தனக்கு முன்னால் மண்டி இட்டவர்களை அல்லாவின் நினைவில் கொண்டு உட்கார வைக்கிறாங்க பல நிமிடம் துடித்து கொண்டிருக்கிற இதயம் அப்படி இப்படியுமா சிட்டுக்குருவி மாதிரி அலம்பிக்கொண்டே இருக்கிற இதயத்தில் அல்லாஹ் கொண்டு உட்கார வச்சாங்க ரொம்ப உட்கார வச்சுட்டாங்க எப்படி பெருமானார் கேட்டார்களோ சபித் கல்வி என் இதயம் உன் வழிபாட்டில் ஆக்கு என்று அந்த வாழ்க்கையை தன் முறீதுகளுக்கு சமூகத்திற்கு தருகிறார்கள் எனவே ஒவ்வொரு காலத்திலும் மனிதர்களை பண்படுத்துவதற்கென்று அல்லாஹ் சில பேர்களை தேர்ந்தெடுக்கிறான் நபிமார்களை ரசூல்மார்களை தேர்ந்தெடுத்ததை போல் வழிமாறுகளையும் அவன் தேர்ந்தெடுக்கிறான் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் மெய்நிலை கண்ட ஞானி மஹபூபு சுபஹானி மொஹயுத்தின் அப்துல் அஹாதுல் ஜிலானி ரதியில் வாக்வான் அப்படிப்பட்ட அந்த மகான்களை நினைத்து பார்க்கிற சந்தர்ப்பங்களிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அழகுபடுத்த வேண்டும் உலகத்தில் நாம் பதமாகவே இருக்க வேண்டும் துன்யாவின் மோகத்தை இதயத்தில் கொண்டு வந்தால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கு அது ஒன்றே தடையாக நிற்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சீரிய வாழ்க்கையை சூஃபிகளும் ஞானிகளும் எந்த பாதையில் தங்களை வழிநடத்த நினைத்தார்களோ அந்த வாழ்க்கையை நாம் அடைவதற்கும் பெறுவதற்கும் வாழ்வதற்கும் அல்லாஹ் தோபிக் செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளில் முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல்